இந்த kan thirusti வந்து மிக பொல்லாத ஒரு விஷயம்னு சொல்லிட்டு ஏன் மக்கள் பயப்படுறாங்க?
பார்வையினால் வரக்கூடிய நம்ம தாக்கக்கூடிய அந்த ஆரோ டிஸ்டர்பன்ஸ் ஆகும்போது அது நம்மளை எஃபெக்ட் ஆகுது. இதுதான் கண் திருஷ்டியாக மாறுகிறது. திருஷ்டியே இல்லாம யாருமே வாழவே முடியாது. எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, எவ்வளவு கீழ்மட்ட நிலையில் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அந்திஷ்டிங்கிறது இருக்கும்.
இது நிறைய பேர் இப்ப சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நீங்க இன்னொருத்தவங்களோட உதவியே இல்லாம நீங்களே செல்ஃபா உங்களை வந்து சுத்தி போட்டுக்கலாம் அப்படின்றாங்க. இது எப்படிங்க சுத்துறது? இது உண்மையாலுமே ஒர்க் ஆகுமா?
கண்டிப்பாக இது ஒர்க் ஆகும். ஒரு கெட்டதிலிருந்து ஒரு நெகட்டிவ் வந்து நம்மளை பாதுகாக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி அந்த கல் உப்புக்கு உண்டு. ஒரு உடல் இறந்து போனா கூட அந்த உடலை பாதுகாக்கிறதுக்கும் அந்த உடலுக்கு ஒரு மதிப்பு கொடுக்க வைக்கிறதும் அந்த கல்லுப்புக்கு உண்டு.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil தாய் நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில நம்ம கூட அஸ்ட்ராலஜர் ஜெயந்தி ரவி மேம் இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
பொதுவா கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லி பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க. இந்த kan thirusti வந்து மிக பொல்லாத ஒரு விஷயம்னு சொல்லிட்டு ஏன் மக்கள் பயப்படுறாங்க?
kan thirusti வந்து என்னன்னா, ஒரு கண்ணு வந்து சூரிய சந்திர ஒளியை பெற்றது. இந்த சூரிய சந்திர ஒளி வந்து ரொம்ப பவர்ஃபுல், உங்களுக்கு தெரியும் இல்லையா? சூரிய ஒளிக்கிட்ட உங்களால் கிட்ட நெருங்க முடியுமானா நெருங்க முடியாது. அதே மாதிரி சந்திரன் ஒளியை அதிகமாக வாங்கி உங்களால் நைட்டு முழிச்சிருக்க முடியுமானா அதுவும் முழிச்சிருக்க முடியாது. எல்லாமே ஒரு குறிப்பிட்ட அளவு தான் உங்களால் அப்சர்வ் பண்ண முடியும். அந்த ஒளி வந்து யார் ஒரு ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு அந்த சூரிய ஒளி சந்திர ஒளி வந்து ஃபுல் பவர்ஃபுல்லாக உங்க மேலே பட்டுச்சுன்னா உங்களுடைய ஆரோ, உங்க உங்களை சுற்றி இருக்கிற ஒரு ஆரோ ஒளி வெளிச்சம் இருக்கும். அது வந்து நம்ம கண்ணுக்கு புலப்படாத ஒரு வெளிச்சம் வந்து நம்மளை சுற்றி ஒரு ஆரோ தோணும், தேஜஸ் அப்படிங்குவோம் இல்லையா? அது அந்த ஆரோவால் உருவாக்கக்கூடியதான் தே தேஜஸ். அது வந்து அந்த ச சூரிய ஒளி சந்திர ஒளி நம்ம ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுடைய சூரிய ஒளி சந்திர ஒளி அந்த ஆரோவை தாக்கும் போது அந்த ஆரோ வந்து நிர்குலயம் அப்படி அது நம்ம பார்க்குற ஒளியுடைய நல்ல பார்வையாக இருந்தாலும் சரி தீய பார்வையாக இருந்தாலும் சரி அந்த ஆரோவில் வந்து பிளாக் பிளாக் டாட்ஸாக விழும். ஒரு டாட் விழுந்தா பரவாயில்ல, ரெண்டு டாட் விழுந்தா பரவாயில்ல, அப்படி டாட் எல்லாம் அப்படியே சேர்த்து ஒரு கோடு மாதிரி அப்படியே அந்த ஒளியினுடைய அளவெல்லாம் குறைக்க ஆரம்பிக்கும் போது நம்மளுக்கு எதிர்ப்பு சக்தி அளவுகள் குறையும். நம்ம பலவீனமாக்கப்படுறோம். நம்ம பலவீனம் வந்து யார்கிட்டயாச்சும் இப்போ நம்மளுக்கு வயிறு ப்ராப்ளம் அப்படின்னா பக்கத்துல இருக்கவங்களை ஃபுல்லாக அப்படியே டென்ஷன் ஆகும். தலைவலினா எவ்வளோ டென்ஷன் ஆகி எல்லாரையும் திட்டுவோம். அதே போல் நம்ம ஆரோவனுடைய பலவீனம் நம்மளுக்கு ஆரம்பிச்சிருச்சுன்னா நம்மளுக்கு தலைவலி வரும், எல்லாம் வரும், எல்லாரையும் ச கோவப்படுறது, சண்டை போடுதல், இந்த மாதிரி இருக்கும். இதுதான் கண் வழியாக வரக்கூடிய பார்வையினால் வரக்கூடிய நம்ம தாக்கக்கூடிய அந்த ஆரோ டிஸ்டர்பன்ஸ் ஆகும்போது அது நம்மளை எஃபெக்ட் ஆகுது. இதுதான் கண் திருஷ்டியாக மாறுகிறது. இது நல்ல விதமா சொன்னாலும் நம்மளுக்கு பாசி நெகட்டிவாக தான் வரும். பாசி நெகட்டிவாக சொன்னாலும் ஏன் இவ இப்படி இருக்கா அப்படி சொல்லிட்டு நம்ம சொல்லும் போது அப்பவும் நம்ம டவுன் ஆகும். அதனால கண் திருஷ்டிங்கிறது ஆஹ் நம்மளுடைய ஆரோவை வந்து ரொம்ப தாக்குறமா இருக்கும். அதுக்காக திருஷ்டியே இல்லாம யாருமே வாழவே முடியாது. எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, எவ்வளவு கீழ்மட்ட நிலையில் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அந்திஷ்டிங்கிறது இருக்கும்.
ஓகே.
எவ்வளவு பெரிய வந்தாங்களும்
ம். இப்போ கல் உப்பு வச்சு க நம்மளே செல்ஃபா சுத்திக்கலாம். இது நிறைய பேர் இப்ப சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்க இன்னொருத்தவங்களோட உதவியே இல்லாம நீங்களே செல்ஃபா உங்களை வந்து சுத்தி போட்டுக்கலாம் அப்படின்றாங்க. இது எப்படிங்க சுத்துறது? இது உண்மையாலுமே ஒர்க் ஆகுமா?
கண்டிப்பாக இது ஒர்க் ஆகும். ஏன்னா க கல்லுப்பு வந்து கிருமி நாசினியாக பயன்படுகிறது. ஈஸியா பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் அழிய போகுதுன்னா அந்த பொருளை பாதுகாப்பது கல்லுப்பு தான். உடல் அழிவுகளிலிருந்தும் சரி, உடல் வந்து மோசமாக, அதாவது ஒரு புழு வச்சு அந்த மாதிரி மோசமாக ஒரு இது வராம இருக்கிறதுக்கு அதை பாதுகாக்கக்கூடிய தன்மை அந்த கல்லுப்புக்கு உண்டு. அப்படி இருக்கும்போது அதே மாதிரி எல்லா பொருட்களையும் அந்த அழிவுகள் ஒரு கெட்டதிலிருந்து ஒரு நெகட்டிவ் வந்து நம்மளை பாதுகாக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி அந்த கல் உப்புக்கு உண்டு. அதனாலதான் அந்த கல் உப்பு வந்து பார்த்தீங்கன்னா நீர்நிலையிலிருந்து வெளியே வந்து அது திடப்பொருளாக மாறுகிறது. நீரை திடமாக மாற்றி அது வந்து நம்மளை வந்து ரொம்ப வலிமையாக்குது. அதனாலதான் அது மகாலட்சுமி அம்சமாகவே எடுத்துக்கிறோம். அதே சமயம் மகாலட்சுமி மட்டும் இல்லாமல் அது வந்து நம்மளை பாதுகாக்கும். ஒரு உடல் இறந்து போனா கூட அந்த உடலை பாதுகாக்கிறதுக்கும் அந்த உடலுக்கு ஒரு மதிப்பு கொடுக்க வைக்கிறதும் அந்த கல்லுப்புக்கு உண்டு. அதனால்தான் அந்த கல்லுப்பை வந்து வலிமையான ஒரு இதா எடுத்திருக்கோம். அந்த உப்பு வந்து எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணக்கூடியது, இழுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால நம்ம வந்து நம்ம உடம்புல வந்து கெட்டது ஏதாச்சும் இருந்துச்சுன்னா, இப்போ ஒரு உடம்பு வந்து உடம்புல கெட்ட நீர் வரும்போது கல்லுப்பு வச்சாங்கன்னா அந்த நீரை ஃபுல்லாக அதை உறிஞ்சிரும். அந்த மாதிரி தன்மை உண்டு. அப்பங்கும்போது அந்த நீர் மட்டும் இல்லாம ஒளியினுடைய தன்மையையும் அது உரியக்கூடிய மிக சிறிய சக்தி உண்டு. அப்பங்கும்போது அந்த ஒளியில இருக்கக்கூடிய நெகட்டிவை ஃபுல்லா அந்த கல்லுப்பு வந்து எடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனாலதான் அந்த ஆறாவை சுத்தி எடுக்கும்போது நம்மளுக்கு வந்து அந்த கல்லுப்பு வந்து எல்லாத்தையும் எடுத்துரும். ஃபர்ஸ்ட் என்னன்னா வெளியே போயிட்டு வந்தாலே நம்மளுக்கு தெரியும், ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு நம்மளுக்கே தெரியும் நம்ம கொஞ்சம் அழகா இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சாலே ஒரு ஒரு இது தெரியும்.
<laughs>
அந்த மாதிரி நம்மளை வந்து ரொம்ப இதா எடுக்கும்போது உடனே ரெண்டு கையில கல் உப்பு, ஒரு கையை எடுக்காம ரெண்டு கையை எடுத்துட்டு ஒரு கையை வச்சு இப்படி சுத்தணும், ஒரு கையை வச்சு இப்படி சுத்தணும், clock wise and clock wise ரெண்டு பக்கமும் சுத்திட்டீங்கன்னா ஃபுல்லா ரீஃப்ரெஷ் ஆன மாதிரி ஆயிரும்.
ஓ! பண்ணி அதை எடுத்துட்டு போய் சிங்குக்குள்ள போட்டுடலாமா?
சிங்குக்குள்ள போடணும். ஏன் எல்லாரும் சொல்லுவாங்க கல் உப்பு மகாலட்சுமி, ஏன் சிங்குக்குள்ள போடணும்?
அதுதான் சில பேர் பாத்ரூம்ல போடுன்றாங்க, சில பேர் சிங்க்.
ஆமா, பாத்ரூம் போடுவாங்க, பாத்ரூம்லாம் போடலாம்.
ஓ!
அது என்னன்னா நீங்க பாத்தீங்கன்னா கழிவுகள் நீர்கள் தேங்கும் இடம் எதுன்னா கடல் தான்.
ம்,
எல்லா இடத்துலையும் உலகத்தையே கழுவி எடுத்து மழையினால் கழுவி எடுத்து எல்லாத்தையும் அலசி எங்க கொண்டு போடும்னா கடல்ல போய் சேர்க்கும். எல்லா கழிவுகளும் சேரும் இடம் கடல் தான். அதே சமயம் பார்த்தீங்கன்னா கடல் தான் எல்லாத்தையுமே சுத்தப்படுத்துகிறோம். நம்ம மனிதர்கள் ஒரு ஆஹ் தீட்டு எல்லாமே எங்க போகுதுன்னா கடல்ல போய் தான் நம்ம அந்த கழிவுகளை ஃபுல்லா கரைச்சி அரைச்சிட்டு வரோம். அப்போ எல்லா இடத்துலையும் தங்கி தாங்கக்கூடிய சக்தி நீருக்கு இருக்கிறது. அதனால் நீர் இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம தூய்மை பணி பணியாளர்கள் ஃபுல்லாவே கையில வந்து கிளவுஸ் கொடுக்கறது மட்டும் இல்லாம உப்பு கொடுப்பாங்க.
கிளவுஸு. ஓ!
ஒரு செப்டி டேங்க்ல எல்லாம் போகணும்னா அவங்கள உப்பு வச்சு தேய்ச்சி தான் போவாங்க. ஏன்னா அது கிருமி நாசினி. அப்போ அது லட்சுமி தானே, எதுக்கு அவங்க உப்பு பயன்படுத்தணும்னு சொல்லி உப்பு கொடுக்காம இருக்கிறோமா?
ஓ!
அது வந்து அவ்வளோ வலிமையானது அப்படிங்கிறது தான். ஒரு பனிக்கட்டி ஐஸை வந்து கரைய விடாமல் பாதுகாக்கக்கூடியது உப்பு தான். அவ்வளவு வந்து ஒரு தண்ணியுடைய தன்மையை வந்து கெடாமல் இருக்கக்கூடியது உப்புக்கு உண்டு. நீங்க எவ்வளவு கழிவான இடத்துக்கு போனாலும் அது சுத்திகரிக்கும் தன்மை உப்புக்கு உண்டு. அதனால நம்ம சுத்தி போட்ட அந்த கழிவுகளை வந்து ஆஹ் எந்த இடத்துல போட்டாலும் அது தாய் வீடு. அதோடைய தண்ணிங்கிறது அதுக்கு தாய் வீடு. உப்பு வந்து எதுல இருந்து பிறந்தது? கடல்ல இருந்து பிறந்த, தண்ணியில இருந்து பிறந்தது. அது தாய் வீட்டுக்குள்ள தானே விடுறோம் இல்லையா? அந்த தாய் வீட்டுல இருந்து தான் நம்ம அதோட தான் சேர்க்கிறோம். திரும்ப அது சுத்திகரிக்கப்பட்டு அது வரும். அதனால அது போடுறதுல தப்பு இல்லை.
ஓகே. இப்போ கல்லுப்பு வச்சு நம்ம பண்ணிக்கலாம். வாரத்துக்கு ஒரு முறை பண்ணணுமா எப்படி?
இதை ஒரு முறையெல்லாம் இல்லை, நம்ம வெளியே போயிட்டு வந்தாலே நமக்கு ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும். ஒரு வீட்டுக்கு போகிறோம், லஞ்சுக்கு போகிறோம். அந்த லஞ்சுக்கு போயிட்டு வரும்போது நம்ம குடும்பத்தோட போகிறோம், ஒரு ஒற்றுமையாக போவோம். அப்போ வந்து வெ வெளிலுக்கு வரும்போதே நம்மளுக்குள்ள உடம்பு வலி வர மாதிரி இருக்கும். அப்போல்லாம் கல்லுப்பை வச்சு சுற்றி எடுக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த இந்த முறை மட்டும் இல்லை கல்லுப்புல, இன்னொரு முறையும் இருக்குது.
ம்.
ஒரு தீட்டு கழிச்சிருப்பாங்க, ஆஹ் அதாவது மஞ்சள் குங்குமம் எலுமிச்சை பழத்தை வச்சு தீட்டு கழிச்சிருப்பாங்க. நம்ம தெரியாமல் அதை தாண்டி போயிடுவோம், தெரியாமல் அந்த பூசணிக்காவை தாண்டிடுவோம். இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து நம்ம தெரியாம தீட்டு கழிச்ச ஒரு இடத்த வந்து தாண்டும் போது நம்மளுக்கு அங்க ரிமூவ் ஆன ஏதாச்சும் ஒரு கெட்ட சக்தி உங்க பாதம் வழியாக தான், உங்க பாதம் சரியாக இல்லைன்னா அந்த பாதம் வழியாக நம்மளுக்கு உள்ளுக்கு பரவும் அப்படிங்கிறது இருக்கு. அப்போ கர்மாவுடைய ஆக்டிவிட்டிஸ் சரியா இருந்துச்சுன்னா நமக்கு அந்த பாதத்து வழியாக உள்ளுக்கு வந்து நம்மளுடைய கர்மாவை ஆக்டிவேட் பண்ணி விட்டுரும். அதனால நம்ம வந்து அந்த தாண்டும் போது இதெல்லாம் பண்ணும்போது நமக்கு நெகட்டிவ் வந்து நமக்குள்ள தாக்கும். அப்போ அந்த பாதத்தை வந்து நம்ம சுத்தப்படுத்தினாலே நெகட்டிவ் வெளியே வர்றதுக்கு பாதம் வழியாக ஏறினதே பாதம் வழியாக இறக்க வைக்கலாம். ஆனால் அந்த பாதத்தை சுத்தப்படுத்தல், பாதத்தை வந்து அதை பக்குவப்படுத்தணும் அப்படிங்கிறது. ஆஹ் அதாவது பாதத்துல மஞ்சள் தடவுறது மட்டும் இல்லாமல் மருதாணி வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது நம்ம பாதம் வந்து சிறப்பாக இருக்கும். பொதுவாக பேய் பிடித்தல்ங்கிறது ஆணை விட பெண்ணுக்கு தான் அதிகமாக பிடிக்கும்.
ஆமா.
ஏன்னா அவளுக்கு தான் கால்சியம் சத்து அளவு கம்மியா இருக்கும். அவ தான் தாண்டும் போது அவளுக்கு தான் இந்த நெகட்டிவ் ஃபுல்லாக அவளுக்கு தான் ஏறுது. அதனால தான் அவள் குணம் குணம் வந்து பேய் பிடித்த மாதிரி பேசுறா அப்படி இப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதனால தான் அவள் அந்த ஆக்டிவிட்டிஸ் இருக்குது. அதனால தான் பெண்ணு வந்து உடனே, ஏன்னா எல்லாரும் கேட்கறதுன்னா ஆணுக்கு சொல்லிட்டீங்க, எங்களுக்கு பாதத்துக்கு நாங்கள் மருதாணி வைக்க முடியுமா, மஞ்சள் பூச முடியுமான்னு ஆண்கள் கேட்பாங்க இல்லையா? அதுக்காக சொல்றேன், பெண்களுக்கு தான் ரொம்ப அதிகமாக இந்த நெகட்டிவ் வந்து முதல்ல தாக்கும். அதனால அவங்க வந்து பாதத்தில் மஞ்சள் பூசுதல், மருதாணி வைத்தல், அது மாதிரி வச்சுட்டு இது பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நெகட்டிவான கந்திஷ்டிகள் வந்து தா தாண்டும் போது வரக்கூடிய திருஷ்டிகள் வந்து ஒரு யாருமே யூஸ் பண்ணாத ஒரு பக்கெட் எடுத்துக்கணும்.
ம்.
அந்த பக்கெட்டில் வந்து கல் உப்பை ஒரு பிடி போட்டுட்டு ஒரு இந்த மாதிரி சேர் எடுத்து உட்காந்துட்டு அந்த பக்கெட்டில் வந்து காலை ரெண்டு வைக்கணும். அந்த பாதம் வந்து நல்லா படியணும். அந்த கரண்டக்கால் வரைக்கும் தண்ணி வந்து நல்லா படிகிற மாதிரி இருக்கணும். படிய வச்சுட்டு ஆப்போசிட்ல ஒரு கேண்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உடல் எடுத்த ஒரு மகான்கள், பூமியில் உடல் எடுத்த மகான்கள், அவங்க வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இப்போ கூட லைவ்ல கூட உங்களுக்கு குருவா கூட இருக்கலாம்.
ம்.
அவங்களை அவங்களுடைய ஃபோட்டோ ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அந்த ஃபோட்டோவை அந்த கேண்டிலுக்கு முன்னால் வச்சுட்டு அந்த ஒளி வழியாக அந்த தெய்வத்தை பார்க்கணும். தெய்வம் இல்லை, அந்த அந்த மனிதரை உங்களுக்கு யாராச்சும் கைட் பண்ணவங்க இருப்பாங்க, ரொம்ப பவர்ஃபுல்லான சக்தி இருக்குன்னு நினைப்பீங்க. அவங்களோட ஃபோட்டோவை எடுத்து அந்த அந்த கேண்டில் பக்கத்தில் வச்சுட்டு நீங்கள் நேராக அப்படி இருக்கணும். அந்த கண் வந்து அந்த ஒளியை பார்த்து அப்படியே அந்த ஃபோட்டோவை பார்க்குற மாதிரி இருக்கும்போது உங்களுடைய அந்த ஒளியின் தன்மை, அவங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாமே உங்களுடைய ஃபுல்லாக பாசிட்டிவாக மாறிக்கிட்டே இருக்கும். அப்படியே உடம்பு ஃபுல்லாக பாசிட்டிவ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக நான் சொன்ன உப்பு உரியும் தன்மை உடையதுனால ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுடைய நெகட்டிவ் ஃபுல்லாக அந்த உப்பு வந்து கால் வழியாக இழுத்துரும். இழுத்துருச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக அந்த பாடி பெயின் நிறைய வந்து நம்மளை சொல்ல முடியாத விஷயங்கள் நிறைய ஆக்டிவேட் ஆகிக்கிட்டே இருக்கும். என்னவோ மனசஞ்சலம், ஏதோ ஒன்று எனக்கு அடிச்சு போட்ட மாதிரி இருக்குது, நான் நல்லா தான் இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க இல்லையா, அவங்க ஃபுல்லாக இந்த மாதிரி பண்ணும்போது அந்த திருஷ்டிகள் வந்து விலகும்.
ஓகே. இப்போ பேசிக்கலா வீட்ல வந்து நிறைய பேர் நிறைய விஷயங்கள் வைக்கிறாங்க இல்லையா? ஒரு குட்டி கண்ணாடி பவுல்ல வந்து கல் உப்பு போட்டு வீட்ல வைக்கிறாங்க. கேட்டா வீட்டுக்குள்ள இருக்க அத்தனை திஷ்டியும் வந்து அந்த கல் உப்பு எடுத்துக்கும். வாரத்துக்கு ஒரு முறை மட்டும் அந்த உப்பை தூக்கி தண்ணியில ஜிங்குக்குள்ள போட்டுட்டு மாத்திக்கிட்டா போதும்ன்றாங்களே, இது உண்மையா?
அப்படி பண்ணக்கூடாது. ஏன்னா வந்து உப்பு வந்து எனக்கு வந்து நீங்கள் உப்பை வந்து நம்ம காலு கீழே தான் வச்சுருப்போம்.
ம்.
கிச்சனில் நம்மளுடைய வலது கை பக்கத்தில் வந்து வச்சுருப்போம், குனிஞ்சு எடுக்கிற மாதிரி வச்சுருப்போம்.
ம்ஹும்.
அந்த உப்பு வந்து என்னன்னா நாங்கள் இறந்த உடலையும் பாதுகாக்கக்கூடியது.
ம்.
அதை உப்பை வந்து எல்லா மகாலட்சுமி அம்சத்துக்குரியது. உங்கள் கையில் ஒரு நாலஞ்சு பைசா இருந்துச்சுன்னா அந்த பைசா வந்து அங்கங்கே தூக்கி போடுவீங்களான்னா போட மாட்டீங்க. அதை பத்திரப்படுத்தி வச்சாதான் அந்த லட்சுமி பாதுகாக்கிற மாதிரி. உப்பு இருக்கிற உப்பை கையால் கூட யாருக்கும் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லுவோம். உப்பு சிந்தக்கூடாது, தரையில் சிந்துனா உங்க செல்வ நிலை சீர்குலையும் அப்படிங்கிறது இருக்கு. அந்த மாதிரி இடத்தில் உப்பை திறந்த மாணிக்கு வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது உங்களுடைய செல்வ நிலையே போக்குவதாக இருக்கும். நீங்க தீய சக்தியை உரு உரியிற, வீட்டில் உள்ள தீய சக்தியை உரியிறங்களே, வீட்டை பாசிட்டிவா ஆக்குனாலும் தீய சக்தியே வராது.
ம்.
வீட்டை வந்து விளக்கு ஏற்றி நல்லா ஊதுவத்தி காமிச்சு எல்லா பக்கமும் தீபாராதனை காட்டுறது. நம்ம அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா சூடம் ஏற்றி சாமிக்கு காமிச்சிட்டு வீட்டு பீரோல் உள்ளுக்கு லாக்கர்ல காமிப்பாங்க. அப்போ கிச்சன்ல வந்து அடுப்படிக்கு காமிப்பாங்க. அப்படியே எல்லா பக்கமும் அந்த தீபாராதனை போகும்போதே அங்கே நெகட்டிவ் ஓடிரும். அந்த இதுவே இப்போ கம்மியாயிடுச்சு. அந்த ஊதுபத்தி எல்லா ரூம்லையும் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து வைப்பாங்க. இந்த இதெல்லாம் அந்த காலத்தில் இருந்தது. இதுவே நம்ம பாசிட்டிவ் எனர்ஜி. ஒரு சாம்பிராணி புகையை காமிச்சு வெள்ளிக்கிழமையான சாம்பிராணி புகை போட்டு வீடு ஃபுல்லாக புகையாக்கி வச்சு அதில் வந்து எந்த அதாவது பூச்சி எதுவுமே வராது. அவ்வளோ பவர்ஃபுல்லா ஆயிரும். அந்த மாதிரி இருக்கிற வீட்டுல வந்து நீங்க உப்பு வைக்கணும்னு அவசியமே இல்லை. உங்க வீட்டை நீங்க பாசிட்டிவா ஆக்கிட்டீங்கன்னா எதுக்கு நெகட்டிவ் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு உப்பு வைக்கணும். உப்பை வச்சீங்கனாலே உங்களுடைய நீங்-, நீங்களே அதை வந்து இது பண்றீங்க. உப்பை வந்து எல்லாரும் எல்லா எல்லார் வீட்டுல உப்பையும் கண்ணால் நம்ம பார்க்க கூடாது. உப்பு விற்கிறவன் தரித்திரவான்.
ஓ!
உப்பு விற்கிறவனை நம்ம ஏதாச்சும் விசேஷத்துக்கு போகும்போது உப்பு விற்கிறவனை பார்க்க கூடாது. அந்த மாதிரிலாம் இருக்கு. அந்த மாதிரி இருக்கிற தரித்திரவான் உப்பை வந்து நம்ம காசு கொடுத்தே வாங்க மாட்டோம். அந்த காலத்துல எல்லாம் அரிசி உப்பு கீரை எல்லாம் அரிசி போட்டு வாங்குவாங்க. அந்த மாதிரிதான் உண்டு. ஆனால் இப்ப வந்து என்னன்னா உப்புக்கு அவ்வளோ விற்கவே கூடாது. சும்மா க-, ஒரு அஞ்சு ரூபா காயின் கொடுத்தாங்கன்னா அதுக்கு இவ்வளவு உப்பு கொடுக்கணும். அவ்வளவு அந்த, அந்த மாதிரி உப்புக்கு வந்து அவ்வளவு இது இருக்குது.
அப்போ வீட்ல நெறைய பேர் வீட்ல நான் பார்த்திருக்கேன். கல்லுப்பு இல்ல தூள் உப்பு எதுவா இருந்தாலும் ஜாடிக்குள்ள தான் போட்டு வைப்பாங்க இல்லையா?
ஆமா,
அது மூடி போட்டு வைக்கணுமா? இல்ல மூடி இல்லாம வைக்கணுமா?
மூடி போட்டு தான் வைக்கணும். மூடி எல்லாம் வச்சு மு-, உப்பு நீத்து போட்டுச்சுன்னா உறவுகள் இதாகுது அப்படிங்கிறோம்.
ஓ!
உறவுகள் உங்களை விட்டு போகுது. உப்பு வந்து மூடி போட்டு வைக்கணும், நீத்து போகாமல் வைக்கணும். அந்த நீர் விடக்கூடாது. நீங்க திறந்து வச்சீங்கன்னா நீர் விடும்.
சில பேர் சொல்லுவாங்க, திறந்து வச்சா வீட்ல இருக்க கஷ்டம்லாம் கரையும் அப்படின்னு. அதெல்லாம் தப்பா?
தப்பு. அதெல்லாம் வீட்டு உப்பை நு-, திறந்து வைக்கவே கூடாது.
அதே மாரி கல் உப்பு எங்க வைக்கிறது? கல் உப்பு, தூள் உப்பு. அடுப்புக்கு ஈக்குவலா வைக்கணுமா? இல்ல அடுப்புக்கு ஒரு படி கீழயா? இல்ல மேலயா?
அடுப்புக்கு ஒ-, கீழே தான் வைக்கணும். அடுப்படி விட்டு ஒரு அடி கீழே தான் வைக்கணும். கல்லுப்பை வந்து குனிஞ்சு தான் எடுக்கணும். நம்ம வந்து நிமிர்ந்து எடுக்கவே மாட்டாங்க. இப்படி மேலே தூக்கிலாம் வைக்க மாட்டாங்க. கீழே குனிஞ்சு தான் எடுக்கணும். அ-, அப்போ தலை வணங்கணும். உப்புக்கு தலை வணங்கணும், நிலைவாசலுக்கு தலை வணங்கணும். நிலைவாசலுக்குள்ள வரும்போதும் குட்டியான நிலைவாசல் தான் இருக்கும்.
எங்கப்பா இப்ப அடுப்புக்கு கீழ குனிஞ்சு எடுக்கிற மாரி இடமே இல்லையே!
வைக்கணும். இல்லாட்டா ஈக்குவலாச்சும் வைங்க, மேலே வைக்காதீங்க.
அடுப்புக்கு பக்கத்திலேயே சரிக்கு சமமா ஈக்குவலா வைக்கணுமா?
சரிமா வச்சுக்கோ வச்சுக்கோங்க, இல்லாட்டா ஈக்குவலா வச்சுக்கோங்க. கல்லுப்புல வந்து ஒரு, ஒரு துண்டு தேங்காய் கூட போட்டு வைப்பாங்க. சில பேர் மஞ்சள் போட்டு வைப்பாங்க. மங்கள விஷயம் நடக்குன்னா கல்லுப்புல மஞ்சள் போட்டு வைங்க. அது மஞ்சள் அது அதெல்லாம் நல்லா பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகும். அதே மாதிரி ஒரு தேங்காய் போட்டு வச்சாலும் உங்களுக்கு நல்லா ஹெல்த் வைஸ் ரொம்ப வி-, நல்லா இருக்கும். இந்த மாதிரி நம்மளுக்கு கல்லுப்புல போடுறதும் நல்லா இருக்கும். இந்த தேங்காய் துண்டு போடுவாங்க. அந்த தேங்காய் துண்டை கழுவி சமையலுக்கு பயன்படுத்தி அடுத்த ஒரு தேங்காய் துண்டு போட்டு வச்சுக்கிறது. இந்த மாதிரி கல்லுப்பை வந்து ஆக்டிவேட் பண்ணலாம்.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். டென்த், டுவெல்த், டிப்ளமா, டிகிரி என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப், இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் ரூபாய் முதல் முப்பதாயிரம் வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.